அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜூன் மாதத்தின் பத்தொன்பதாம் தேதி, ஆனி மாதத்தின் ஐந்தாம் தேதி புதன்கிழமைங்க. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்கிற மாதிரி புதன்கிழமை நாளை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான நல்ல விஷயங்களையும் நீங்கள் யோசிக்காமல் வந்துட்டு செய்யலாம். வேறு எதுவுமே வந்து நீங்கள் பார்க்க தேவையில்லை. மேலும் புதன்கிழமைங்கிறது மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கும் புதன் பகவான் வழிபாட்டிற்கும் உரிய நாளாக வந்து கருதப்படுது. குழந்தைங்களுக்கு வந்து படிப்பில் கவனம் இல்லாமல் இருக்கிறது, ஞாபக மறதி அதிகம் இருக்கிறது, இந்த மாதிரி காரணங்களால் அவதிப்பட்டாங்க அப்படிங்கும்போது புதன்கிழமை நாளில் வீட்டில் நீங்கள் தீபம் ஏற்றி வச்சு உங்கள் குழந்தைங்களை வந்துட்டு வழிபாடு செய்ய சொல்லுங்கள். நல்ல ஒரு கல்வி அறிவு பெருகும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் தொழில் வியாபாரம் செய்கிறவங்க தங்களுடைய முதலீடை எந்த மாதிரியெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணணும், எந்த மாதிரி பணத்தை கையாளணும் அப்படின்னு தெரியாமல் சில விஷ பேர் பார்த்திங்கன்னா சொதப்புவாங்க இல்லையா? அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் புதன் வழிபாடு செய்யும்போது அதற்குண்டான ஒரு நல்ல வழி வந்து தெரியும். அதாவது நல்ல ஒரு புத்தி கூர்மையோட ஒரு நல்ல முடிவுகள் எடுப்பாங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தவன்னு பார்க்கும்போது புதன் பகவானா சொல்லலாம். இந்த நாளில் இன்னொரு சிறப்பும் இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆனி மாதத்துல வரக்கூடிய வளர்பிறை பிரதோஷம். பிரதோஷ வழிபாடு அப்படிங்கிறது மாதத்துல ரெண்டு முறை வரும், வளர்பிறை தேய்பிறை அப்படின்னுட்டு. தேய்பிறை பிரதோஷத்தன்னைக்கு நமக்கு இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் தேயணும்னு சொல்லி வேண்டிக்கணும். அதாவது கடன், நோய் இந்த மாதிரியெல்லாம் நீங்கணும்னு வேண்டிக்கணும். வளர்பிறை பிரதோஷத்தப்ப நம்ம வாழ்க்கைக்கு தேவையான பணம், பேர், புகழ், அந்தஸ்து இதெல்லாம் கிடைக்கணும்னு வந்து வேண்டிக்கணும். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த புதன்கிழமை நாளில் நமக்கு பிரதோஷம் வந்திருக்கிறது அற்புதமான பலன்கள் வந்து நமக்கு கொடுக்கக்கூடியதாகவே இருக்கும். பிரதோஷ வழிபாடுங்கிறது பார்த்திங்கன்னா சிவபெருமான் வழிபாட்டிற்கும் நந்தி பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளில் அவசியம் உங்கள் ஊரில் கோவில் இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் கண்டிப்பாக போயிட்டு அங்கே சிவபெருமான் தரிசனம் வந்து செய்யுங்க. ஏன்னா பிரதோஷ வேளையான மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணிக்கிடையே உள்ள நேரத்தில் அனைத்து தெய்வங்களும் சிவபெருமான் ஆலயத்துக்கு வந்து சிவபெருமானுடைய அந்த ஆனந்த தாண்டவத்தை பார்ப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நாமும் அந்த சமயத்தில் கோவிலுக்கு போகும்போது அவங்களுடைய அருட்பார்வை நம்ம இது வந்து விழும். எப்பவுமே நந்தி பகவானை தரிசனம் பண்ணின பிறகுதான் சிவபெருமான் தரிசனம் பண்ணணும். கொம்புகளுக்கு நடுவே பார்க்கறது இன்னும் அற்பரிய பலன்களை வந்து கொடுக்கும். இந்த அற்புதமான நாளில் கோவில் வந்து பக்கத்தில் இல்லைன்னு நினைக்கிறவங்க வீட்டிலேயே கூட அந்த பிரதோஷ வேலையில் தீபம் ஏற்றி வச்சு மந்திரம் சொல்லி வழிபாடு வந்து செய்யலாம். நேற்று இரவு வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதாவது கோடி கோடியாக பணம் குவியதற்குண்டான ஒரு அற்புதமான பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அதுவும் வளர்பிறை பிரதோஷம் புதன்கிழமை வந்திருக்கிறதுனால அந்த பரிகாரத்தை செய்யும்போது அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். வெற்றிலையை கொண்டு அந்த பரிகாரம் வந்து செய்ய சொல்லியிருந்தேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம் தான். வெற்றிலையை ஒரு குறிப்பிட்ட முறையில் உங்களுடைய நிலைவாசல் கதவுல வந்துட்டு தொங்க விடணும். அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அது செய்வதற்கு எந்த ஒரு பூஜையும் வழிபாடும் செய்ய தேவையில்லை. அதனால் பீரியட்ஸில் இருக்கிறவங்க, வீட்டில் நான்வெஜ் செஞ்சுருக்கிறவங்க, சாப்பிட்ருக்கிறவங்க, யாராக இருந்தாலும் அந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா அதனுடைய லிங்கை வந்து நான் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். கிளிக் பண்ணி பார்த்து செய்யுங்க. நல்ல பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்தை பார்ப்போமா? இந்து சாஸ்திரப்படி ஒவ்வொரு மந்திரத்துக்குமே ஒவ்வொரு சக்தி உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதுவும் இந்த பீஜ மந்திரங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு எழுத்து மூன்று எழுத்து தான் இருக்கும். ஆனால் அதை உச்சரிக்கும் போது கிடைக்கக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது அளப்பரியதாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா அந்த வார்த்தைக்கு வந்து அவ்வளவு சக்தி உண்டு. அதனால அதிகமான அளவில் மந்திரங்கள் வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறதும் உச்சரிக்கிறதும் நம்ம வாழ்க்கைக்கு எப்போதுமே நன்மை தரும் அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் பிரதோஷம் அன்று செல்வ செழிப்பு உண்டாவதற்கு, நல்ல தொழில் முன்னேற்றம் ஏற்படுவதற்குன்னு தனித்தனியாக ஒரு வரி மந்திரம் வந்து சொல்லியிருக்கிறேன். அதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்முடைய பழைய வீடியோக்களில் வந்து இருக்கும். அதில் ஏதாவது ஒன்று உங்களுக்கு பிடிச்சிருந்தது, சொல்வதற்கு எளிதாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை தாராளமாக வந்துட்டு இன்றைக்கி சொல்லலாம். நல்ல பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ வந்து நான் உங்களுக்கு ஒரு மந்திரம் தான் வந்து சொல்லித்தர போகிறேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஒரே வரி தான். பணத்தை வந்து வசியப்படுத்தக்கூடிய ஒரு மந்திரம் அப்படின்னு சொல்லலாம். மேலும் கோடீஸ்வர யோகத்தை தரக்கூடிய ஒரு மந்திரம் அப்படின்னு சொல்லலாம். இதை யாரெல்லாம் சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில எப்பவுமே வந்துட்டு வறுமையாகவே இருக்குது, எப்பதான் நமக்கும் வந்து விடிவு காலம் கிடைக்கும், நாலு பேர் மதிக்கிற மாதிரி எப்போ நம்மளால் வாழ முடியும், எப்போ பார்த்தாலும் பண தட்டுப்பாடாகவே இருக்குதே, ஒன்று நினச்சதை பண்ண முடியலையேன்ட்டு பணம் வந்து கையில் நிற்க மாட்டேங்குது, சேர மாட்டேங்குதுன்னு வருத்தப்படுறாங்க பாருங்க. அந்த சகோதர சகோதரிகள் எல்லாருமே வந்துட்டு இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். மேலும் இதை சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் மட்டும்தான் சொல்லணும். இன்றைக்கி வந்து பீரியட்ஸாக இருந்தீங்கன்னாவோ இல்லை வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கன்னாவோ வந்துட்டு சொல்ல வேண்டாம். நீங்கள் வேறு எப்போ சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மறுபடியும் பிரதோஷம் வரும் இல்லையா, அது வளர்பிறையாக இருந்தாலும் சரி தேய்பிறையாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி வரும்போது அப்போ நீங்கள் இந்த மந்திரத்தை வந்து சொல்கிறதுக்கு ஆரம்பிக்கலாம். அதாவது ஆரம்பிக்கிற நாள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சிவபெருமான் வழிபாட்டிற்கு உகந்த நாளாக இருக்கணும். அதை தொடர்ந்து நீங்கள் தினமும் கூட சொல்லலாம், அதில் எந்த தவறுமே கிடையாது. ஆனால் ஒரு நல்ல சிவபெருமானுக்குரிய நாளில் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணணும், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். மேலும் இந்த மந்திரத்தை உங்களுக்கு இன்றைக்கி வில்வ இலை கிடச்சிச்சு அப்படிங்கும்போது சிவப்பு கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கரை பயன்படுத்தி சின்ன சின்னதாக இந்த மந்திரத்தை வந்துட்டு நீங்கள் வந்து ஒரு முறை எழுதுவது அப்படிங்கிறதும் நல்ல பலன் வந்து உங்களுக்கு கொடுக்கும். இந்த மந்திரத்தை வந்து அந்த இலையில எழுதிட்டு ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து சுத்தமாக பிடிச்சி வச்சுக்கோங்க. குடிக்கிற தண்ணீரே வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. டம்ளர் பார்த்திங்கன்னா செம்பு, பித்தளை எதுவாக வேணாலும் இருக்கலாம், கண்ணாடி டம்ளராகவும் இருக்கலாம். இதில் வந்துட்டு நீங்கள் சுத்தமான தண்ணீர் பிடிச்சி வச்சுட்டு வில்வ இலையில இந்த மந்திரத்தை எழுதி அந்த இலையை வந்து நீங்கள் தண்ணிக்குள்ளே வந்து போட்டுருங்க. போட்டுட்டு இப்போ சொல்கிற இந்த மந்திரத்தையும் சொல்லிட்டு அதன் பிறகு நீங்கள் உங்களுடைய வீடு முழுவதும் இந்த தண்ணீரை வந்து தெளித்து விடுவது அப்படிங்கிறது நல்ல பலன்களை வந்து உங்களுக்கு கொடுக்கும். இதெல்லாம் தெளித்து முடித்த பிறகு இந்த இலை இருக்கும் இல்லையா, இதை வந்து நல்லா உலர வச்சுட்டு உங்களுடைய பர்ஸில் எடுத்து வச்சுக்கிறதன் மூலமாக உங்களுடைய பண வரவு வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் நீங்கள் இந்த மாதிரியும் வந்து பண்ணிக்கோங்க. இப்போ என்ன மந்திரம் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறேன், ஸ்க்ரீன்லேயே வந்துட்டு கொடுக்குறேன், பார்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு கூட நீங்கள் சொல்லுங்கள். சிவ சிவ வசி வசி கோடீஸ்வர யோகம் தர வர வர ஸ்வாஹா. சிவ சிவ வசி வசி கோடீஸ்வர யோகம் தர வர வர ஸ்வாஹா. சிவ சிவ வசி வசி கோடீஸ்வர யோகம் தர வர வர ஸ்வாகா. இதுதாங்க இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை குறைஞ்சது பதினோரு முறையாவது நீங்கள் சொல்கிறது அப்படிங்கிறது நல்ல பலன்களை வந்து உங்களுக்கு கொடுக்கும். மேலும் அதுக்கு மேலே சொல்ல விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமாக நூற்றி எட்டு முறை கூட நீங்கள் சொல்கிறது நல்ல பலனை கொடுக்கும். இது நீங்கள் கோவிலில் சொன்னாலும் சரி, வீட்டில் பிரதோஷ வேலையில் சொன்னாலும் சரி, செல்வம் வந்து உங்களுக்கு தாறுமாறாக சேரும் அப்படின்னே சொல்லலாம். ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பண வரவு சேர்ந்துக்கிட்டே இருக்கும். பணம் நிறைய சேர சேர நம்முடைய கடன் பிரச்சனைகளும் குறையும், பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் எல்லாமே வந்து குறையும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், நாங்கள் எங்களால் மந்திரம் மட்டும் சொல்ல முடியும், ஆனால் எங்களுக்கு வில்வ இலை வந்து கிடைக்காது, இப்போ இந்த தண்ணீர் வந்து தெளிக்க முடியாது அப்படின்னு சொல்லி வருத்தப்படுவீங்க. இப்போ வில்வ இலை கிடைக்கலனா பரவாயில்ல, நீங்கள் பிரியாணி இலை இருக்குது இல்லையா, அந்த பிரியாணி இலையில இந்த மந்திரத்தை எழுதி இதே போல் தண்ணீரில் போட்டு வச்சு இந்த மந்திரத்தை சொன்ன பிறகு இது நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு வீடு முழுவதும் கூட தாராளமாக வந்து தெளிக்கலாம். ஏன்னா இன்றைக்கி வளர்பிறை பிரதோஷமாக இருக்குது, புதன்கிழமையாக இருக்குது, இதெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். அதனால் இந்த இலை கிடைக்கலன்ட்டு எல்லாம் இந்த மந்திரத்தை சொல்லாமலோ இல்லை இலையில எழுதாமலோ வந்துட்டு மிஸ் பண்ணாதீங்க. வில்வ இலை கிடைப்ப கிடைச்சிதுன்னா அதில் பண்ணுங்கள், இல்லைன்னா பிரியாணி இலையிலையாவது பண்ணுங்கள். வீடு முழுவதும் தண்ணீரை தெளித்து விடுங்க. கண்டிப்பாக இந்த மந்திரத்தை குறைஞ்சது பதினோரு முறையாவது சொல்லுங்கள். இன்றைக்கி தொடங்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படிங்கும்போது நீங்கள் எப்போ வேணாலும் உங்களுக்கு டைம் கிடைக்குது இல்லையா, அப்போவெல்லாம் வந்துட்டு நீங்கள் தாராளமாக சொல்லலாம். இது குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.